ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 16 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க, தாரை. ஸோ விண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இது வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. தமிழில் வந்து தாரைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது நல்லாயிருக்கும். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிற டேலண்ட் யாராவது உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா, so think about yourself, உன்னை பற்றி யோசி. உங்களுக்குள்ளே ஏதாவது உங்கள்கிட்ட ஒரு டேலண்ட் இருந்துச்சுன்னா, இந்த தாரை இன்ஸ்ட்ருமெண்ட்டில், விண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குங்க. அதை மிஸ் பண்ணிடாமல் நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஒரே லைனில் போகணும்னு அவசியம் இல்லை, நிறைய இருக்குது, நிறைய கற்றுக்கலாம். ஸோ இந்த தாரை இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நீங்கள் நல்லா டெவலப் ஆச்சு பெரிய பெரிய லெவலில் ஆகணும்னா கண்டிப்பாக இதை பற்றி இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிவிட்டு அந்த லைனில் போனீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.